Hello friends, welcomes to Aishwariya's Silks. Aishwariya's Silks உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து காஞ்சிபுரம் பட்டு சேலை வந்து நம்ம ஆடி முடிச்சோடனே ஃப்ரெஷ்ஷாக தீபாவளிக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம கடையோட ஷாப்போட லொக்கேஷன் சொல்லிடுறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னா, மதுரையில் மாட்டுத்தாவணி போகிற வழியில் அம்மா மெஸ் இருக்குது. அம்மா மெஸ்ஸுக்கு ஆப்போசிட்டில் 4th building வந்து நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸ் தான் இருக்குது. இது வந்து ஒரு ஃபேமிலி ஸ்டோர். இந்த ஐஸ்வர்யா சில்க்ஸில் நம்ம வந்து இப்போ வந்து ஆஃபர் என்ன கொடுத்துருக்கோம்னா, கிட்ஸுக்கு வந்து buy one get two offer கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சுடிதார் ரெடிமேட்டுக்கு வந்து ஃப்ளாட் 200 வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மெட்டீரியலுக்கு வந்து 100 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து சேரீ வெரைட்டிஸ்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து காஞ்சிபுரம் வந்து பியூர் பட்டு. பியூர் பட்டில் நம்ம வந்து புதுசாக தீபாவளிக்கு இறக்கியிருக்கோம். பியூர் பட்டு வந்து பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், புது புது கலெக்ஷன்ஸு டிசைன்ஸு எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு சிலை பிரித்து காட்டுறேன். இது வந்து பியூர் ஜரியில் பாடி வந்து ஃபுல்லாக புட்டாக இருக்கும். பார்டர்லெஸ் மாடல் தான், எல்லாமே பார்டர்லெஸ் மாடலில் பாருங்கள். இதில் முந்தி பிரித்து காட்டுறேன். டோட்டல் கான்ட்ராஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், கான்ட்ராஸ்டாக இருக்குது பாருங்கள். என்ன அழகான வேலைப்பாடு பாரு, என்ன அழகான வேலைப்பாடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ப்ளவுஸ் வந்து டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும். சூப்பரான ப்ளவுஸு. நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணிங்கன்னா சும்மா ரொம்ப ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு. தீபாவளிக்கு இப்போ புதுசாக நம்ம கடையில் வந்துக்கிட்டு இருக்குது. ஹேண்ட்லூம் சாரீ, பியூர் சில்க் மார்க்கோடு இருக்கும். கைத்தறி பட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு. கட்டும்போது நல்ல டிசைன் பாருங்கள், எப்படி சூப்பரான ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க பாருங்கள். டிசைன்ஸ் பாருங்கள், ஒயிட் ஜரியை ஒன்று வேலைப்பாடு இருக்குது பாருங்கள், சூப்பரான டிசைன்ஸு. அடுத்து பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்டர்லெஸ் தான் இருக்குது, பார்டர்லெஸ் மாடல். அடுத்த மாடல் பாருங்கள், ஒரு எல்லோ, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு எல்லோ கலர் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். கோயிலுக்கு கட்டிக்கலாம், நல்லா ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டி வேறு கட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதோட டிசைன் பாருங்கள், எல்லாமே வெர்டிக்கல் டிசைன் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இதோட ப்ளவுஸ் பாருங்கள், முந்தி இது உங்களுக்கு முந்தி நல்லா ஒரு மெரூன் எல்லோ வித்து மெரூன் கலரில் முந்தி வந்துடும். ப்ளவுஸ் வந்து இதோட வந்து ப்ளைனாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து பியூர் ஜரிகை தான். நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் தீபாவளிக்காக வந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புது புது டிசைனாக புது புது கலெக்ஷன்ஸாக இறக்கிட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் இந்த தீபாவளிக்கு வாங்கிக்கோங்க. அடுத்த கலர்ஸ் பாருங்கள். அடுத்து பாருங்கள், இது ஒரு டிசைன் பாருங்கள். இந்த டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டு ஜரியும் ஒயிட் ஜரியும் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கோல்டு ஜரி, ஒயிட் ஜரி, வெர்டிக்கல் டிசைனில் சூப்பராக அந்த ஜரிகை வந்து சும்மா சிம்பிளாகவும் இருக்கும். நல்லா உங்களுக்கு பார்க்குறதுக்கு கட்டிக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். தீபாவளிக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கிராண்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இப்போ வெர்டிக்கல் பார்த்தோம்னா ஹரிசாண்டல் பாருங்கள். ஹரிசாண்டல் டிசைனில் ஒரு பீச் கலர் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. பிங்க் ஒரு பீச் கலர் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்கும். டிசைன் மட்டும் பாருங்கள், ரொம்ப அழகாக ஜரிகையில் போட்டிருப்பாங்க டிசைனு.
பியூர் பட்டு தீபாவளிக்கு ரேர் காம்பினேஷனில் உங்களுக்கு வியூ பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதோட பாருங்கள், நல்லா டோட்டல் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். இது கட்டிக்கிட்டு இருக்கும்போது சூப்பராக இருக்கும். முந்தி பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். முந்தி கலரு. ப்ளவுஸ் வந்து ப்ளைன் தான் வரும். நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுறதுக்காக நல்லா இருக்குது. நாங்களே உங்களுக்கு ஆரி ஒர்க் போட்டு கொடுத்துருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து ஒரு கனகாமர கலரில் பாருங்கள். இந்த கலர் பாருங்கள். பாடியில் புட்டா, ஒரு ஃப்ளவர்ஸில் புட்டா வந்திருக்கும். புட்டா வச்சு இதோட டிசைன் பாருங்கள், செக்குடு வந்துடும். வெர்டிக்கல் பார்த்தா புது புது மாடலில் புது புது கான்செப்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு பாருங்கள். இதோட டிசைன் வந்து பாருங்கள். முந்தி டிசைன் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு அடப்பு முந்தி வரும். நல்லா கிராண்டாக இருக்கும் ஃபங்க்ஷனுக்கு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனாக தான் வந்துடும். ப்ளைன் இல்லாமல் எல்லா இதுலையும் ப்ளைனாக வரும். இதில் பாருங்கள், புட்டா வந்துட்டு பாருங்கள். ப்ளவுஸ், இது ப்ளவுஸு. முந்தி கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். முந்தி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. நல்ல கிராண்டான ரிச் கலெக்ஷன்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த தீபாவளிக்கு உங்கள் ஐஸ்வர்யா சில்க்ஸில் கீழே தெரியிற நம்பரில் நீங்கள் வந்து கால் பண்ணியும் கேட்கலாம். கால் அட்டன் பண்ணாட்டினா உங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் கேட்கணும், எந்த சேரீன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த சேரீயை உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து எங்கள் ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ஐஸ்வர்யா சில்க்ஸை நம்ம தீபாவளியை இந்த ஐஸ்வர்யா சில்க்ஸை கொண்டாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.